அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது என்பதையும் 12 ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களையும் பார்க்கலாம். இன்று 22/6/2025 ஆனி மாதம் 8ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. நல்ல நேரம் காலை 7:30 மணி முதல் 8:30 மணி வரை, மாலை 3:30 மணி முதல் 4:30 மணி வரை. சூரிய உதயம் 5:54. சூரிய லக்னம் மிதுனம். அஸ்தம் சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராசிரமம். இனி 12 ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களை பார்க்கலாம். ஸ்ரீ வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தில் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுது. உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி உங்களுடைய பிரச்சனைகளை சொன்னீங்கன்னா போதும், அதற்கான ஒரு தீர்வு கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கும். மேசம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமாக அமையாது. முக்கியமான முடிவுகள் எடுப்பதை தவிர்க்க வேண்டும். பிறருடன் பேசும்போது பின் விளைவுகளை தவிர்க்க வார்த்தைகளில் கவனம் செலுத்த வேண்டும். நீங்கள் பாதுகாப்பின்மை உணர்வு கொண்டிருப்பீங்க. பிரார்த்தனை உங்களுக்கு ஆறுதல் பெற்றுத்தரும். கூடுதல் வேலை பொறுப்புகள் காரணமாக கொடுக்கப்பட்ட பணிகளை சரியான நேரத்தில் முடிக்க இயலாத ஒரு நிலை ஏற்படலாம். சாதகமான பலன்கள் பெறுவதற்கு நீங்கள் பணிமுறைகளை திட்டமிட வேண்டும். உங்கள் துணையிடத்தில் பொறுமையான அணுகுமுறை தேவை. உங்களுடைய உணர்வுகளை ஆக்ரோஷமாக வெளிப்படுத்த நேரிடலாம். இதனை தவிர்ப்பது நல்லது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் சிறப்பான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய விருப்பங்கள் பூர்த்தி அடைவதற்கு சாதகமான நாள். நல்ல தருணங்களை அனுபவிப்பதற்கு உகந்த நாள். புதிய பொறுப்புகள் மற்றும் பொது கூட்டங்களில் பங்கெடுத்தல் போன்ற விஷயங்களுக்கு இன்றைய தினத்தை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். பணிகளை நல்ல முறையில் நீங்கள் மேற்கொள்வீங்க. உங்களுடைய பணியில் மூத்தவர்களின் பாராட்டை நீங்கள் பெறுவீங்க. உங்கள் துணையிடத்தில் உங்களுடைய உணர்வுகளை நேரடியாக வெளிப்படுத்துவீங்க. இதனால் உங்கள் துணையிடத்தில் மகிழ்ச்சியான நேரம் கழிக்க வேண்டியது நல்லது. நிதி நிலைமை அபாரகரமாக இருக்கு. பணத்தை பயனுள்ள வகையில் செலவு செய்யலாம். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் சிறப்பான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய தினம் குறைந்த அளவு சாதகமான காணக்கூடியதாகும். உணர்ச்சிபூர்வமான காரியங்களில் ஈடுபடுவதை தவிர்க்க வேண்டும். உங்களுடைய தன்னம்பிக்கை இழக்க நேரிடலாம். எதையுமே எளிதாக எடுத்துக்கொள்ள வேண்டும். நகைச்சுவை உணர்வுடன் எதையும் ரசிக்க தெரிந்தால் நல்ல ஒரு பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். கொடுக்கப்பட்ட பணிகளை சரியான நேரத்தில் முடிப்பதற்கு சாத்தியம் கிடையாது. இது உங்களுக்கு கவலையை உண்டாக்கும். சக பணியாளர்களிடமிருந்து தொல்லைகளை நீங்கள் சந்திக்கலாம். இன்றைய நாளை மகிழ்ச்சிகரமாக ஆக்குவதற்கு வளைந்து கொடுத்து போகும் அணுகுமுறை தேவை. இன்றைய நாள் உங்களுக்கு மகிழ்ச்சிகரமாக இருக்கக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. தேவையில்லாத செலவுகளால் உங்களுடைய கையிருப்பு வற்றிவிடும். சேமிப்பதற்கு குறைந்த வாய்ப்பு காணப்படுகிறது. தொண்டை சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு.
கடகம் ராசி நண்பர்களே, இன்று மிதமான பலன்கள் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. உங்களிடம் சோம்பலும் உற்சாகமின்மையும் காணப்படும். இது உங்களின் வளர்ச்சியை பாதிக்கும். பணியிட சூழல் நல்ல முறையில் இருக்காது. தவறுகள் செய்ய வாய்ப்பு உள்ளது. இது உங்களுக்கு மேலதிகாரிகளின் கவனத்திற்கு செல்லும். இன்று உங்கள் துணையிடத்தில் மகிழ்ச்சியை பகிர்ந்து கொள்ள மாட்டீங்க. திருப்தியான அணுகுமுறை காணப்பட்ட போதிலும் அவற்றை நீங்கள் கவனிக்காமல் இருக்கக்கூடிய ஒரு காலமாகவும் அமைஞ்சிருக்கு. கூடுதல் செலவினங்கள் காணப்படும். அது மட்டும் இல்லாமல் இன்று ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டும். தோல் எரிச்சல் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. சிம்மம் ராசி நண்பர்களே, பயனுள்ள முடிவுகள் எடுப்பதை காணலாம். இன்று மிகுந்த ஆற்றலும் உற்சாகமும் காணப்படும். இது உங்களுடைய முயற்சியின் வெற்றிக்கு உதவும். அனைத்து விஷயங்களிலுமே வெற்றி பெறலாம். பணியில் உங்களுடைய திறமைகளை நீங்கள் காட்டுவீங்க. உங்களுடைய திறமை மற்றும் புத்திசாலித்தனம் உங்களுடைய செயல்பாட்டில் பிரதிபலிக்கும். உங்கள் துணையுடனான அணுகுமுறையில் அமைதியை கடைபிடிப்பீங்க. இதனால் உங்கள் துணையிடத்தில் நல்லுறவு வளரக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. பண வரவு மகிழ்ச்சி அளிக்கும் வகையில் அமைஞ்சிருக்கு. இது உங்கள் கடின உழைப்பிற்கான ஊக்கத்தொகை மற்றும் சலுகைகளாக கூட இருக்கலாம். மனதில் நிறைந்து காணக்கூடிய உற்சாகம் காரணமாக நல்ல ஒரு ஆரோக்கியம் காணப்படும். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. கன்னிராசி நண்பர்களே, இன்று சாதகமான நாளாக அமைஞ்சிருக்கு. எடுக்கும் முடிவுகள் நல்ல ஒரு பலன்களை பெற்றுத்தரும். உங்களுடைய முயற்சிகள் பயனுள்ளதாகவும் எளிதாகவும் இருக்கலாம். மகிழ்ச்சியுடன் பணியாற்றுவீங்க. இதனால் மேலதிகாரிகளின் நன்மதிப்பையும் அங்கீகாரத்தையும் நீங்கள் பெறுவீங்க. உங்கள் துணையிடத்தில் நல்லுறவு பராமரிப்பீங்க. உங்களின் தொடர்பாடல் திறமையால் அவருடைய இதயத்தில் நீங்கள் இடம் பிடிக்கலாம். பண வரவு சிறப்பாக இருக்கு. அசௌகரியங்கள் மற்றும் செழிப்பை அனுபவிக்கக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் ஆரோக்கிய குறைபாடுகள் எதுவும் இருக்காது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். துலாம் ராசி நண்பர்களே, மிதமான பலன்கள் கிடைக்கக்கூடிய ஒரு நாள். சாதகமான பலன்கள் அமைய நீங்கள் சிறப்பாக செயல்பட வேண்டும். ஆன்மீக காரியங்களில் ஈடுபடுவது, இது சம்பந்தமான பயணங்கள் மேற்கொள்வது உங்களுக்கு நல்ல ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. மேற்கொண்ட பணிகளை பாதியில் நிற்கக்கூடியதாகவும் கூடுதல் பணிகள் சேர்வதன் காரணமாக கொடுக்கப்பட்ட பணிகள் தேங்கி கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்கள் துணையிடத்தில் காதலையும் அன்பையும் வெளிப்படுத்த மாட்டீங்க. இது அவரை காயப்படுத்தும் மற்றும் நடத்தையை பற்றி கவலையை உண்டாக்கக்கூடியதாக இருக்கு. இன்று நிதி நிலைமை ஏற்ற இறக்கத்துடன் காணப்படும். உங்கள் குடும்ப அங்கீகாரத்துடன் ஆரோக்கியத்திற்காக நீங்கள் பணம் செலவு செய்வீங்க. சரியான நேரத்தில் உணவு உட்கொள்ளாமல் செரிமான பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்று நீங்கள் விரும்பும் வகையில் பலன்கள் இருக்காது.
இதனால் உங்களுடைய தன்னம்பிக்கை குறையும். எனவே நீங்கள் உங்களுடைய செயல்களில் நல்ல ஒரு விளைவுகளை மேற்கொள்வதற்கு தன்னம்பிக்கையை வளர்த்து கொள்ள வேண்டும். பணிகள் அதிகமாக காணப்படலாம். கொடுக்கப்பட்ட பணிகளில் அதிக நேரத்தை எடுத்துக்கொள்ளும். இது உங்கள் வருத்தத்தை ஏற்படுத்தக்கூடியதாகவும் அமைஞ்சிருக்கு. உறவின் நல்லிணக்கம் காணப்படாது. இன்றைய நாளை நீங்கள் மகிழ்ச்சியான ஒரு நாளாக ஆக்குவதற்கு உங்கள் துணையிடத்தில் முறையான தொடர்பாடலை நீங்கள் மேற்கொள்ள வேண்டும். நிதி நிலைமையில சாதகம் இல்லை. பணத்தட்டுப்பாடு ஏற்படலாம். இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். கண் எரிச்சல் ஏற்படுவதற்கான வாய்ப்பு உள்ளது. கண்களுக்கு மருத்துவ பரிசோதனை மேற்கொள்வது நல்லது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. தனுசு ராசி நண்பர்களே, பதட்டமான சூழ்நிலைகள் காணப்படலாம். இவைகளை சாமர்த்தியமாக கையாள வேண்டும். இன்று வாக்குவாதங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. பிறருடன் நட்புடன் பழக வேண்டும். சிறந்த பாடல்கள் கேட்பதன் மூலம் சற்று ஆறுதல் பெறலாம். கவனக்குறைவு காரணமாக திறமையாக பணியாற்ற இயலாது. உங்களுடைய வேலையில தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. உங்க துணையிடத்துல லேசான மற்றும் களிப்பான தருணங்களை நீங்க பகிர்ந்து கொள்ளுங்கள். உங்கள் துணையை காயப்படுத்தும் வகையில கவனக்குறைவான வார்த்தைகளை பேச நேரிடலாம். இதனால் உறவின் நல்லிணக்கம் பாதிக்கப்படும். பண இழப்புகள் காணப்படலாம். செலவுகளை நீங்க தாண்டி சேமிக்கக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்து கொள்ளுங்கள். யோகா மற்றும் தியானம் உங்களுக்கு உதவிகரமாக அமைஞ்சிருக்கு. மகரம் ராசி நண்பர்களே, இன்று மகிழ்ச்சிகரமான தருணங்களை அனுபவிக்க சாதகமான நாள் மற்றும் பல நல்ல பலன்கள் கிடைக்கக்கூடியதாக இருக்கு. உங்களை ஆதரிக்கக்கூடிய நல்ல நண்பர்களையும் கூட்டாளிகளையும் பெறுவதற்கு நல்ல ஒரு வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய ஒரு நாள். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய செயல்பாட்டின் மூலம் உங்களுடைய திறமைகளை நீங்கள் முன்னுரிமைப்படுத்தி பெற்றுத்தரக்கூடியதாகும். இதன் விளைவாக உங்களுக்கு ஊக்கத்தொகை, சலுகைகள் போன்ற வகையில் பலன்கள் உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாகவும் அமைஞ்சிருக்கு. உங்களுடைய துணையிடத்தில் அன்பான உணர்வுகளை நீங்கள் பகிர்ந்து கொள்வீங்க. அணுகுமுறை உங்களின் துணையை மிகுந்த அளவிற்கு மகிழ்ச்சிக்குள்ளாக்கும். பணப்புழக்கம் அதிகமாக காணப்படும். சேமிப்பதற்கான அதிகமான வாய்ப்பு உள்ளது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது ரொம்பவே நல்லது. யோகா மற்றும் தியானம் மேற்கொண்டால் இன்றைய நாள் சிறப்பான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு அற்புதமான ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. பணி நிமித்தமான பயணம் ஏற்படக்கூடியதாக இருக்கு. திருமண வாழ்க்கையை பொறுத்தவரை உங்கள் துணையிடத்துல சகஜமான அணுகுமுறையை நீங்கள் மேற்கொள்ள வேண்டும். அது மட்டும் இல்லாமல் உங்கள் துணையிடத்துல பிரச்சனைகளை சமாளிக்க நீங்கள் கவனமான முறையில் மேற்கொள்ள வேண்டும். நிதி நிலைமை ஏற்ற இறக்கத்துடன் காணப்படுகிறது. செலவுகள் அதிகமாக இருக்கக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. செலவுகளை நீங்கள் கட்டுப்படுத்த வேண்டும். மீனம் ராசி நண்பர்களே, இன்று மிதமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்கு. தற்போதைய நிலைமைகளால் நீங்கள் மனக்குழப்பத்துடன் காணப்படுவீங்க. பெரியோர்களின் ஆலோசனைகள் உங்களுக்கு வழிகாட்ட உதவும்.
பணி சுமை அதிகமாக காணப்படும். திட்டமிட்டு பணிகளை ஆற்றுவதன் மூலம் நல்ல பலன்களை பெறலாம். உங்கள் துணையிடத்தில் பேசும்போது விஷயங்களை எளிதாக எடுத்துக்கொள்ள நேரிடலாம். உங்கள் துணையிடத்தில் மோதல்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய பேச்சில் இனிமையும் உள்ளன்பும் வெளிப்படுத்துவீங்க. செலவினங்கள் அதிகமாக காணப்படுகிறது. பணத்தை சேமிப்பது உங்களுக்கு கடினமாக இருக்கும். கண்களில் எரிச்சல் ஏற்படலாம். உரிய மருத்துவ சிகிச்சை உங்களுக்கு ஆறுதல் அளிக்கும். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வது ரொம்பவே நல்லது. என்ன நண்பர்களே, 12 ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்கள் பற்றி தெரிஞ்சிருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி நண்பர்களே.